இவன் தாங்க கந்தன். இவனை karumi கந்தன்னு சொன்னா சரியா இருக்கும். கஞ்சன்னா கஞ்சன், மகா கஞ்சன். சாப்பாடு சாப்பிடும்போது காக்கா வந்துச்சுன்னா சாப்பிட்ற கையால் காக்கா கூட ஓட்ட மாட்டான். ஏன்னா சாப்பாடு கீழே விழுந்து அதை காக்கா சாப்பிட்டு போயிடும் இல்லையா? அவ்வளோ பெரிய நல்ல எண்ணம். கோவிலுக்கு செருப்பை போட்டுன்னு வந்தா அதுக்கு டோக்கன் போட்டு 10 ரூபா தரணும்னு செருப்பை கூட போட்டுன்னு வரதில்லை.
கல்புரம் தேங்காய் வாங்கம்மா வாங்க, வாங்கப்பா வாங்க.
அம்மா ஊர்ல இல்லாத கற்பூரம்
காரைக்குடி கல்புரம் வாங்கம்மா வாங்க, காலியாக போது வாங்க அம்மா.
போடா டேய், உன்ன மாரி 1000 பேர் பார்த்துட்டா போடா டேய்.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்க சார், வாங்க சார். கல்புரம் வாங்கிக்கிங்க சார், தேங்காய் வாங்கிக்கிங்க சார்.
எல்லாம் என்கிட்ட கீது, நீ ஒன்றும் வேணாம், ஒன்றும் தேவையில்ல.
இதாங்க சார், புடிங்க சார், நல்ல தேங்காய் சார், வாங்கிக்கிங்க சார்.
நல்ல தேங்காவா? இதோ வச்சு பார்க்குறேன்.
சார் சார் சார், என்ன சார் பண்ணுறீங்க?
அந்த பயம் இருக்கணும்பா.
நீ தேங்காய் வாங்க சார், போங்க சார்.
சரி வேணாம், என்கிட்டயே தேங்காய் இருக்குது. நாயா பகலாயிடுச்சு, லைட் எஞ்சுங்குது.
அதுவானே ராத்திரி வியாபாரத்துக்கு போட்டேனே, ஆப் பண்ண வந்துடுனே. அண்ணா கடுப்பு வாங்கிக்கிறீங்களாண்ணே?
தொகுதுபா
இதாங்கண்ணே எலுமிச்சை பழம் வாங்கிக்கிங்கண்ணே.
தொகுதுபா
இதாங்கண்ணே சகப்பு
தொகுதுபா, தோ கச்சிச்சுபா, இந்த பாருபா,
சந்தனண்ணே.
இந்த சந்தன நிற்கிதுபா, தொகு பாருங்க, தொகுது பாருங்கப்பா. டேய் உனக்கு எத்து காமிச்சு எத்து காமிச்சு காயமே கீஞ்சி போச்சுடா டேய். இப்போ காயத்துக்கு என்ன பண்ணுவேன்? இதோ ஒரு காயம் எத்து போட்டுங்கப்பா. எத்தாந்து பொருளாம் கரெக்டாக இருக்கும். சிவப்பு, சாந்து, திண்ணூறு, எலுமிச்சை பழம்.
வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டியா?
எத்துனான்ட்டம்பா. உனக்கு தண்டை செலவு பண்ணதுக்கு வீட்லேருந்தே எத்துனான்ட்டம்பா. இந்த ஏமாற்றி பொருள் வைக்கிறதுக்கு நான் தான் கச்சனா? போடா டேய்.
அடா பாவீங்களா, இவனுமே 4 பேர் வந்தா கடையத்து மூட்டு வீட்டுக்கு போத்தா.
என்ன வேணுமா?
இது நல்லா இருக்கணும். எல்லாம் பசங்க குட்டி புள்ள பொண்ணு மருமக எல்லாம் நல்லா இருக்கணும்.
உனக்கு வேண்டாம், இது எல்லாருக்கும் வேண்டுமா?
எல்லாருக்கும் தான் வேணும், எனக்கு தான் வேண்டுறேன். எந்த குறையும் இல்லாத வச்சிருப்பியா?
வச்சுக்கிறேன்.
ஆ, அவங்க குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும், எந்த குறையும் வரக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும், ஒரு குறை வரக்கூடாது எல்லாருக்கும், எங்கள் ஆளுங்களுக்கெல்லாம்.
என்ன
சரிதா?
சாமிக்கு எதுனா காசு போடுறது?
காசு போட்டா நீ அமைக்கணும் போவா, எதுக்கு வம்பு? நான் உண்டில்ல போட்டுடுறேன்.
எங்கப்பா தேங்காய் கொடுப்பா?
இந்தாங்க சாமி. ஐயோ தண்ணி, ஐயோ தண்ணி சாமி, தண்ணி கீழே போகுது, பார்த்து வரீங்க சாமி.
யோ என்னய்யா பண்ற? உன் தேங்காய் எடுத்துன்னு ஓட மாட்டேயா?
தண்ணி கீழே வீழும் போது புடிச்ச சாமியா.
என்னப்பா பிரச்சனை? ஏன்பா கோயிலுக்கு வந்துக்கிற?
இது வாழ்க்கையே பிரச்சனை சாமி.
சொல்லுப்பா, வாழ்க்கையில் என்னப்பா பிரச்சனை?
கல்யாணமே ஆக மாட்டேங்குது சாமி. எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் சாமி.
உனக்கு எத்தனை வயசு ஆகுதுப்பா?
சாமி எனக்கு 30 வயசு ஆகுது சாமி.
உனக்கு சொந்தமாக வீடு இருக்குதாப்பா?
எனக்கு 5 ஏக்கர் ஆகுது சாமி.
அப்படியா? 5 ஏக்கராவும் வீடாப்பா?
இல்லை சாமி, எனக்கு வீடு மட்டும் சின்னதாகுது. ஏக்கரா 5 ஏக்கர் ஆகுது.
கூட பிறந்தவங்க எத்தனை பேருப்பா?
4 பேர் சாமி. 2 அண்ணன் 2 பாப்பா. எனக்கு கல்யாணம் ஆகணும்.
கொஞ்ச நேரம் உக்காருப்பா, டைம் ஆச்சுப்பா, 12 மணி ஆச்சுப்பா. சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வரேன்பா.
ச்சே, வியாபாரமே ஆக மாட்டேங்குது. போட்ட காசு வருமானே தெரியலையே.
என்னப்பா காலையிலேருந்து வியாபாரம் ஆசையா இல்லையாப்பா?
எங்க சாமி வியாபாரமே ஆக மாட்டேங்குது.
சாமிக்கு பூஜை பண்ண சந்தனம் இருக்கு, அது நீ வச்சுக்கின்னு வியாபாரம் பண்ணு, பிச்சுன்னு போவோம். ஆட்டாதே ஆட்டாதையா, இன்னைக்கு இப்போதான் இன்னைக்கு மாசாகிற. இப்போ சாமியை இப்பலேருந்து பாரு, வியாபாரம் ஜோரா ஓட போகுது.
சரி சாமி.
என்னயா சாமி தட்டு தள்ளிட்டு போற? யோ உன் நல்ல நேரையா சாமியே வந்துச்சியா? யோ அந்த எலுமிச்சை பழம் எடுத்து வேண்டின்னு சாமிகிட்ட குடியா. சாமி வாங்கி சாப்பிட்டுச்சுன்னா உனக்கு கல்யாணம் நடக்குயா, இல்லைன்னா நடக்காதியா?
ஐயோ எலுமிச்சிக்கா சாமி, ஐயோ எலுமிச்சிக்காம வச்சுட்டாங்க. அது எப்படி கல்யாணம் ஆக போகுதுன்னு தெரியலையே. ஐயோ என் கைத்து நெருக்கிறாங்களே.
சாமி சாமி பொறுமை பொறுமை, இந்த அப்பாவி பையனை நீ தான் காப்பாற்றணும்.
சாமி காப்பாத்துங்க சாமி. ரொம்ப நன்றி சாமி.
நீ செஞ்ச பாவம் பாக்கி இருக்குதுப்பா, அதை செஞ்சு முடிப்பா. உனக்கு நல்லதா கல்யாணம் நடக்கும்பா.